தம்பி சாணக்கியன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறியிருக்கின்றார், நேற்று களுவாஞ்சிக்குடியிலே நடைபெற்ற சம்பவத்திற்கு பின்பு நாங்கள் பயந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களித்ததாக. அப்ப நேற்று காலையிலே செங்கலடியிலே தமிழரசு கட்சிக்கு சாதகமாக வாக்களித்தது உங்களுடைய உறுப்பினர், தமிழரசு கட்சியின் உறுப்பினர், அதுவும் உங்களுக்கு சாதகமானவர் நேற்று உங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களிக்காமல் வைத்தியசாலையில் படுத்திருக்கின்றார். நீங்கள் நினைத்திருந்தால் அவரை கொண்டு வந்திருக்கலாம். இறால் தன்னுடைய தலைக்குள்ளே ஏதோ வைத்துக் கொண்டு நாறுது மணக்குது என்று கூறுவதை போன்று தங்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைகளை, தங்களுடைய கட்சி பிரச்சனைகளை நீங்கள் இன்று நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு விட்டு மக்களை புதினம் பார்க்க வைத்திருக்கும் நீங்கள் என்னை என்னுடைய கட்சியில் இருந்து இடைநிறுத்துவதற்கு சவால் விடுவதற்கு நீங்கள் யாரப்பா? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? நான் கட்சிக்கு மாறாக நடந்திருந்தேன் ஆனால் கட்சி எனக்கு நடவடிக்கை எடுக்கும். நீ யார் அதை கேட்கிறது? உனக்கு அந்த அதிகாரத்தை யார் தந்தது? முதல் உங்களோட கட்சிக்குள்ளே இருந்து உங்களோட கட்சிக்கு எதிராக செயற்படுற நீங்கள் உட்பட உங்களுக்கு உங்களோட கட்சியால நடவடிக்கை எடுங்கள். மற்ற கட்சிகளுக்குள் என்ன நடக்கின்றது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம். என்னை பொறுத்த மட்டிலே 43 வருடமாக ஒரே கட்சியிலே ஒரே கொள்கையுடன் தமிழ் தேசியத்திற்காகத்தான் நான் ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்சை போராட்டமாக இருந்தாலும் சரி, அரசியல் போராட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசியத்திற்காகத்தான் ஒரே கட்சியில் 43 வருடமாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஏனையவர்களைப் போன்று குரங்கு மாதிரி அங்கும் இங்கும் தாவி திரிபவன் நான் அல்ல. ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன, தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதையோ அல்லது விமர்சிப்பதையோ நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.